Bank நிஃப்டியில் மாற்றங்கள் ஏன்? நிஃப்டிக்கு அடுத்தபடியாக முக்கியமான ஒரு இண்டெக்ஸ் அப்படின்னு சொன்னாக்கா அது பேங்க் நிஃப்டி. சிம்பிள் ரீசனுங்க, இண்டெக்ஸ்ல ஹையஸ்ட் வெயிட்டேஜ் பேங்கிங் இருக்கு. ஸோ கிட்டத்தட்ட தேர்ட்டி ஃபோர் பர்சன்ட் நிஃப்டியில் வெயிட்டேஜ் பேங்கிங்ல இருக்கு. அதனால பேங்க் நிஃப்டிங்கிறது நிஃப்டியை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு இண்டெக்ஸ். ஸோ நிஃப்டி ஏறணும்னா அல்லது நிஃப்டி இறங்கணும்னா பேங்க் நிஃப்டியில் என்ன நடக்குதோ அது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இதனால நிஃப்டியில மாற்றங்களை கொண்டு வர நினைப்பவர்கள் பேங்க் நிஃப்டியை போய் மேனிப்புலேட் பண்றது ஈஸி அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு. இதுக்கு சிம்பிளான ரீசன் ஒன்று இருக்குங்க. பேங்க் நிஃப்டியில top two stocks twenty seven and twenty five percent weightage H D F C and I C I C I bank. இதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய கோட்டக் பேங்க் கிட்டத்தட்ட nine point six percent weightage. இது மூணும் சேர்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட அறுபத்தொன்னு அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் வெயிட்டேஜ் இருக்கு. மொத்தமே பேங்க் நிஃப்டியில பன்னெண்டு ஸ்டாக் தான் இருக்கு. ஸோ செபி இப்போ என்ன ப்ரொபோஸ் பண்றாங்கன்னா, இந்த ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய டாப் த்ரீ ஸ்டாக்ஸினுடைய டோட்டல் வெயிட்டேஜ் பதினாலு பர்சன்ட் தாண்டக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. குறைஞ்சபட்சம் பேங்க் நிஃப்டியில பதினாலு ஸ்டாக் இருக்கணும்னு சொல்றாங்க. எந்த ஒரு ஸ்டாக்குக்கும் இருபது பர்சன்ட்டுக்கு மேல பேங்க் நிஃப்டியில வெயிட்டேஜ் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதனால ஒரு பங்கு விலை மாற்றங்கள் இந்த பேங்க் நிஃப்டியை மேனிப்புலேட் பண்ண கூடாது, அல்லது அதை எப்படியாவது ஒரு கண்ட்ரோல்ல வைக்கணுங்கிறதான் இதன் நோக்கம். இந்த நோக்கம் நிறைவேறுமா இருக்காதா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பட் இந்த நோக்கம் சரியானது அப்படின்னு நிச்சயமா எல்லாருமே ஒத்துக்குவோம். ஸோ இந்த ப்ரப்போசல்ஸ் வந்துச்சுனாக்கா பேங்க் நிஃப்டியில இன்னும் குறைஞ்சபட்சம் ரெண்டு பங்குகள் இன்க்ளூட் ஆகும். இந்த டாப் டூ பங்குகளினுடைய ஒரு முக்கியத்துவம் குறையும். ஏன்னா இப்போ அவங்க ரெண்டு பேரும் டுகெதர் ஃபிஃப்டி டூ பர்சன்ட் வச்சிருக்காங்க, அது வந்து ஃபார்ட்டி பர்சன்ட் ஆயிடும் சீலிங்கோட சேர்த்து. இந்த ரெண்டு பங்குகளை அவங்க ஃபார்ட்டி பர்சன்ட் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணா அப்ப கோட்டக் பேங்க்குக்கு பத்து பர்சன்ட் வெயிட்டேஜ் இருக்காது, அது அஞ்சு பர்சன்ட் ஆக மாற்றக்கூடிய ஒரு தேவை இருக்கலாம். எப்படி இந்த ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அலோகேட் பண்ண போறாங்கன்றதையும் பொறுத்து தான் பார்க்கணும். So bank Nifty set for very interesting changes. இது மார்க்கெட்டுக்கு மிக முக்கியமான ஒரு மாற்றம் என்று நான் கருதுகிறேன். வெல்த் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸினுடைய நிறுவன மதிப்பு தொடர்ந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. இதுக்கு முக்கியமான காரணங்கள் இருக்கு. ஃபர்ஸ்ட், அந்த கம்பெனியினுடைய போர்ட்ஸ் எடுக்கக்கூடிய முடிவுகள் ஒரு முக்கியமான காரணம். உதாரணத்துக்கு இதுக்கு முன்னாடி த்ரீ சிக்ஸ்டி ஒன் டபிள்யூஏஎம் ஒரு பியூர் வெல்த் பிளேயா இருந்தது. ஆனா அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? சமீபத்தில் போய் பாட்லிவாலா அண்ட் கரானிங்கிற ஒரு ஸ்டாக் புரோக்கிங் கம்பெனியை போய் வாங்கினாங்க. அதுவும் மிக அதிகமான விலையை கொடுத்து. மார்க்கெட்டுக்கு இது பிடிக்கல. இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து சில நாட்கள்ல அவங்களுக்கு ஒரு ஐடி ரெய்டு வேற வந்தது. அந்த ரெய்டு எதனால வந்ததுன்றது நமக்கு தெரியாது. பட் ஏதோ காரணங்களுக்காக ஒரு ஐடி ரெய்டு வரும்போது அது சென்டிமெண்ட்டை மறுபடியும் மழுங்கடிச்சிருச்சு.
இது மாதிரி ஒரு பியூர் வெல்த் பிளேல ஒரு ஸ்டாக் புரோக்கிங் கம்பெனியை சேர்த்ததுக்கு பிறகு அதுக்கப்புறம் நடந்த சில சர்ச்சைகள்னால அந்த கம்பெனியுடைய வேல்யூவேஷன் இப்போ குறைய ஆரம்பிச்சிருக்கு. இதே போல இன்னொரு முக்கியமான கம்பெனி நூவாமா என்று சொல்லக்கூடிய கம்பெனி. நூவாமாவுடைய நிறுவன மதிப்பு ரெண்டு புள்ளி மூணு பில்லியன் டாலர், கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் வச்சுக்கலாம். இந்த கம்பெனியினுடைய கண்ட்ரோலிங் இன்ட்ரெஸ்ட் வந்து பிளாக்ஸ்டோன் கிட்ட இருக்கு. பிளாக்ஸ்டோன் இன்னொரு கம்பெனியை ஓன் பண்றாங்க, பிஏஜின்னு ஒரு பிரைவேட் ஈக்விட்டி குரூப். அந்த கம்பெனி பிப்டி ஃபோர் பர்சன்ட் ஸ்டேக்கை நூவாமா வெல்த்ல வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி நூவாமா எடல்வெய்ஸ் வெல்த் மேனேஜ்மெண்ட் என்று இருந்தது, எடல்வைஸ் குரூப்ல இருந்தது. எடல்வைஸ் குரூப்ல இருந்து இவங்களுக்கு மாறிச்சு. நூவாமாவை பிஏஜி வாங்கின நிறுவன மதிப்பு அறுநூத்தி ஐம்பது மில்லியன் டாலர். ஸோ இவங்க ஒரு three twenty five million dollars கொடுத்து அந்த கம்பெனியில கண்ட்ரோலிங் ஸ்டேக்கை வாங்குறாங்க. அதுக்கப்புறம் இது ஐபிஓ வந்து ஐபிஓக்கு அப்புறம் இன்னைக்கு நூத்தி பதினாலு பர்சன்ட் மதிப்பு கூடியிருக்கு. So it has gone up by more than double. ஆனாலும் பீக்ல இருந்து இது கிட்டத்தட்ட இருபது பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. இந்த சூழ்நிலையில தான் நுவாமால இருக்கிற ஸ்டேக்கை பிஏஜி வந்து மொத்தமா விற்க போறோம், வித்தா எங்களுக்கு ஒன் பாயிண்ட் டூ பில்லியன் வரும், நிறுவன மதிப்பு இன்னைக்கு டூ பாயிண்ட் த்ரீ பில்லியன் இருக்கு, இந்த மதிப்புல எங்களுடைய ஸ்டேக்கை நாங்க விற்க தயாரா இருக்கோம்னு சொல்லும்போது மார்க்கெட் என்ன நினைக்கும்? ப்ரமோட்டரே விற்கிறான், அப்பனா இந்த கம்பெனியினுடைய மதிப்பு மிகைப்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு தான் மார்க்கெட் கன்க்ளூட் பண்ணும். கிளியரா சொல்றேங்க, இன்னைக்கு செல்லர்ஸ் மார்க்கெட்டுக்கு ஒரு சிக்னல் பண்றாங்க. அந்த சிக்னல் எதை பத்தி தெரியுமா? நிறுவன மதிப்பு பத்தி. இந்த கேஸ்ல ப்ரமோட்டரே சிக்னல் பண்றதுனால அது மார்க்கெட்டுக்கு நிச்சயமா ஒரு அன்ஈசினஸையும் ஒரு கவலையும் கொடுக்கும். ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது பிரைவேட் வெல்த் மேனேஜ்மெண்ட் கம்பெனிஸினுடைய வேல்யூவேஷன் இப்போ ஒரு பீக்கை தொட்டுட்டு குறைய ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் இது எங்க போய் நிற்கும், எங்க ஸ்டெபிலைஸ் ஆகுன்றதை இப்போ நம்ம தீர்மானிக்க முடியாது. காலம் தான் அதற்கான விடையை நமக்கு கொடுக்க வேண்டும். Specialised investment fund S I F mutual funds இப்போ பத்து லட்சம் ரூபாய்க்கு புதுசா ஒரு கேட்டகரி ப்ராடக்டை இன்ட்ரடியூஸ் பண்ணலான்னு செபி அனுமதி வழங்கியிருக்காங்க. இந்த ஃபண்டை எல்லா மியூச்சுவல் ஃபண்டும் கொடுக்க முடியாது. ஐயாயிரம் கோடி ரூபாய் குறைந்தபட்சம் அசெட்ஸ் இருக்கக்கூடிய மியூச்சுவல் ஃபண்ட் அல்லது குறைந்தபட்சம் அனுபவம் உள்ள ஃபண்ட் மேனேஜர்ஸ் இத்தனை பேர் இருந்தாதான் அந்த ஃபண்டு தான் ஆஃபர் பண்ணலாம் அப்படின்னு செபி சொல்லியிருக்காங்க. இந்த எஸ்ஐஎஃப்ங்கிறது சாதாரண மியூச்சுவல் ஃபண்ட்ல இருந்து எப்படி வேறுபடுது? சாதாரண மியூச்சுவல் ஃபண்ட்ல சிம்பிள் இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்ட்ராட்டஜிஸ் தான் ஃபாலோ பண்ண முடியும். பட் எஸ்ஐஎஃப்ல லாங் ஷார்ட் என்று சொல்லக்கூடிய எஃப்என்டோல நிறைய டிரான்சாக்ஷன்ஸ் பண்ண முடியும். அது மாத்திரம் இல்ல, இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர்ல வந்து உங்க கேபிட்டல் நூறு ரூபாய்னா நீங்க கிட்டத்தட்ட இருநூறு ரூபாய் அளவுக்கு கூட பொசிஷன் எடுத்து Business பண்ண முடியும். ஸோ ஸ்பெகுலேஷன் எஸ்ஐஎஃப்ல அதிகமா இருக்கும்ன்றதை நீங்க கவனம் கொள்ளுங்க.
இந்த ப்ராடக்ட்டுக்கு ஏன் பத்து லட்ச ரூபா மினிமம் வச்சிருக்காங்க அப்படின்னாக்கா, சாதாரண மிடில் கிளாஸ் பர்சன் வந்து இதுல பார்ட்டிசிபேட் பண்றது அவங்களுக்கு ஹையர் ரிஸ்க். அதனால ரிஸ்க் யாருக்கெல்லாம் பொருத்தம் இல்லையோ அவங்கெல்லாம் இதுல பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு தான் இந்த பத்து லட்சம் குறைந்தபட்ச முதலீடாக நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. மற்றபடி இதுல டாக்ஸேஷன், ஃபீஸ் எல்லாமே சாதாரண மியூச்சுவல் ஃபண்ட் மாதிரி தான். இது கிளியர்லி ஒரு சொபஸ்டிகேட்டட் ப்ராடக்ட். யூஸ்வலா இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ஹெட்ஜ் ஃபண்ட்ஸ் பண்ணக்கூடிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட். இந்த மாதிரி ஒரு ப்ராடக்டை இவங்க புதுசா இந்த கேட்டகரியில கிரியேட் பண்ணது மூலமா செபி என்ன எதிர்பார்க்கறாங்கனாக்கா, நேரடியா போய் எஃப்என்டோல போய் எல்லாரும் லூஸ் பண்றாங்க. நிறைய பேர், நிறைய upper middle class and H N Is வந்து நேரா போய் அவங்களே எஃப்என்டோல டிரான்சாக்ட் பண்ணி ஆயிரக்கணக்கான கோடியை லூஸ் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி தாங்களே பண்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு ப்ரொஃபஷனல்கிட்ட கொடுத்து அந்த ப்ரொஃபஷனல் ஒரு நல்ல அவுட்கம் கொடுக்க முடிஞ்சா இந்த மாதிரி முதலீட்டாளர்கள் நஷ்டம் அடைவது நிறுத்தப்படும் என்பதுதான் எதிர்பார்ப்பு. பட் இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட்ல ரிஸ்க் அதிகம்ன்றத தெளிவா நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கணும். ஸோ யார் இந்த மாதிரி ப்ராடக்ட் நோக்கி போறாங்களோ அவங்க என்ன ரிஸ்க் எடுக்கிறோம், இந்த ரிஸ்க் நமக்கு சூட்டபிளான்ற கேள்வியை கேட்டுட்டு தான் இந்த ப்ராடக்ட் உள்ள போகலாம். சாதாரண மியூச்சுவல் ஃபண்டுக்கு இருக்கக்கூடிய மற்ற எல்லா ஃபீச்சர்ஸும் இந்த பத்து லட்சம் ரூபாய் ப்ராடக்ட்டுக்கு உண்டு. எஸ்ஐபி, எஸ்டிபி, எஸ்டபிள்யூபி எல்லாமே பண்ணலாம். பட் எல்லா நேரத்திலையும் இந்த ப்ராடக்ட்ல குறைஞ்சபட்ச முதலீடாக பத்து லட்சம் ரூபாயை நீங்க மெயின்டைன் பண்ணணும். ஒருவேளை உங்க முதலீடு வந்து எட்டு லட்சம் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த நேரத்துல ஒரு லட்சம் வேணும்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா மொத்த பணத்தையும் ரெடீம் பண்றதுதான் உங்களுக்கு ஒரே ஆப்ஷன். ஸோ இந்த ப்ராடக்ட்ல இந்த மாதிரி ஒரு பெரிய லாஸ் வந்ததுன்னா அந்த நேரத்துல உங்களுக்கு பணம் தேவைப்பட்டா அந்த லாஸ் உங்களுக்கு பர்மனன்ட் ஆயிடும், நீங்க அந்த பணத்தை வெளியே எடுத்தாகணும். அதே போல பத்து லட்ச ரூபாய் இருக்கக்கூடிய ஒரு ஃபண்ட் வந்து எட்டு லட்ச ரூபாய் மதிப்புக்கு வந்துருச்சுன்னா அந்த இடத்துல நீங்க ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் போட முடியாது. போட்டா மொத்தம் திருப்பி பத்து லட்சம் வர்ற அளவுக்கு நீங்க டாப் அப் பண்ணி ஆகணும். ஸோ இந்த ப்ராடக்ட் கிளியரா யாருக்காகனா ஹை ரிஸ்க் எடுக்கக்கூடிய முதலீட்டாளர்களுக்காக, அந்த ஹை ரிஸ்க் எடுக்கிறதுனால வர விளைவுகளை தாங்கக்கூடிய முதலீட்டாளர்களுக்காக, அல்ட்ரா ஹெச்என்ஐஸ், ஹெச்என்ஐஸ் இது மாதிரி நபர்களுக்காக. யார் ஏற்கனவே இன்னைக்கு எஃப்என்டோல தானே போய் நஷ்டம் பண்றாங்களோ அவங்களுக்கு இது ஒரு புதிய அவென்யூ. ஓகே, உங்களுக்கு ஸ்பெகுலேட் பண்ணணும், ஹை ரிஸ்க் எடுக்கணும்னு ஆசை இருக்கா, நீங்களே எடுக்காதீங்க. இதோ மியூச்சுவல் ஃபண்ட் மூலமாக செபியினுடைய மேற்பார்வையோட இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் இருக்கு, இதுல போய் எடுக்கலாங்கிறது தான் இந்த ப்ராடக்ட் இன்ட்ரடியூஸ் ஆகிறதுக்கான முக்கியமான நோக்கம். ஸோ ஒரு புது ப்ராடக்ட் கேட்டகரி உதயமாகிறது. இந்த கேட்டகரி எல்லோருக்குமானது இல்லை. இந்த கேட்டகரியில இன்வெஸ்ட் பண்றது நிச்சயமா ஹையர் ரிஸ்க். உங்களுக்கு அந்த ரிஸ்க் சூட் ஆகுமான்றதை புரிஞ்சுக்கிட்டு தான் நீங்க இந்த கேட்டகரி பக்கமே போகணும். இன்னைக்கு மூணு இன்ட்ரெஸ்டிங் டாபிக்ஸ்ல வித்தியாசமான டிஸ்கஷன்ஸை நம்ம இந்த வீடியோல பண்ணோம். உங்களுடைய கருத்துக்கள் இந்த டாபிக்ஸ்ல என்ன, நீங்க என்ன நினைக்கிறீங்க, இதுல நீங்க பார்ட்டிசிபேட் பண்ண போறீங்களா, இந்த ஸ்டோரிஸை நீங்க எப்படி இன்டர்பிரேட் பண்றீங்க, இது எல்லாமே நீங்க கமெண்ட் செக்ஷன்ல நிச்சயமா எழுதலாம். இது போன்ற Three in one market mind voice டாபிக்ஸோட மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.